Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா மிளகு ரசம் தான் செய்ய போகிறோம். ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி செய்வாங்க. இன்னைக்கு என்னோட ஸ்டைலில் மிளகு ரசம் செய்கிறேன். சா செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஒரு பவுலில் வாட்டர் எடுத்து தண்ணி எடுத்துக்கணும். அதில் வந்து ஒரு லெமன் சைஸ் புளி வந்து ஊற வச்சுக்கலாம். நான் வந்து இப்போ ரெண்டு பேருக்கு மட்டும் தான் செய்கிற மாதிரி செய்கிறேன் கொஞ்சமாக. அதனால நான் கொஞ்சமாக புளி வச்சுருக்கேன். உங்கள் வீட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ரசம் வச்சுக்கலாம். புளிப்புமே புளிப்புமே இந்த புளியில் அதிகமாக இருக்கும். அதனால வந்து புளி வந்து நான் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து புளி போட்டு ரசத்துக்கு தேவையான அளவுக்கு வந்து இதுலேயே நம்ம உப்பு ஆட் பண்ணிடலாம். கல் உப்பு வந்து நான் ஆட் பண்ணி ஊற வச்சுக்கிறேன். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஹாஃப் ஸ்பூன் தனியா, ஒரு பூண்டு உரிச்சு வச்சிருக்கேன், ஒரு மூணு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். நான் அரைச்சிட்டு காட்டுறேன். இப்போ வந்து நான் மிளகு சீரகம் அந்த மசாலாஸ்லாம் வந்து நான் அரைச்சிட்டேன். இது இந்த பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஃபுல்லாக மாற்றிட்டு காட்டுறேன் பாருங்க. இப்போ வந்து இந்த மசாலாலாம் பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி மிக்சியில் அரைச்சிக்கலாம். நான் கட் பண்ணிட்டு அரைச்சி இப்போ வந்து தக்காளி கட் பண்ணியாச்சு, அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி வந்து தக்காளி நல்லா அரைச்சி எடுத்துக்கினேன். புளி ஊறினதுக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து புளி வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊறிச்சு, நல்லா கரைச்சிக்கலாம். கரைச்சி அந்த கரைசல் மட்டும் அந்த தண்ணி மட்டும் எடுத்துக்கலாம். புளி தண்ணி தான் வேணும் ரசத்துக்கு. நம்ம வந்து இதில் வந்து ஃபர்ஸ்ட் இருக்கிற புளி வந்து நல்லா திக்காக கரைச்சி எடுத்துக்கணும். அடுத்து வந்து நம்ம தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம புளி வந்து நல்லா கரைச்சாச்சு. இந்த தண்ணி வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். புளி நீர் கட்டு வச்சு வடிகட்டி பண்ணிடும். இப்போ இன்னொரு டம்ளர் தண்ணி வந்து அதில் ஆட் பண்ணி இன்னொரு வாட்டி நல்லா கரைச்சி ஊற்றிக்கலாம். நல்லா இப்படி கரைச்சிக்கோங்க. இப்போ இதையும் ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான், புளியும் கரைச்சாச்சு. நான் வந்து கொஞ்சமாக தான் ரசம் செய்ய போகிறேன், அதனால கொஞ்சமாக எடுத்துருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணுங்க. சட்டி வச்சிருக்காங்க. சட்டி வந்து நல்லா காயணும். தண்ணி இருக்கு, அதனால நல்லா சூடாகட்டும் சட்டி. இப்போ சட் இப்போ வந்து சட்டி நல்லா காஞ்சிச்சு. நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிச்சு, கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கணும். வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஹாஃப் ஸ்பூனுக்கு வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. போட்டு அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க மிளகு சீரகம் பவுடர் வந்து அரைச்சி வச்சிருக்க மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு லைட்டாக வதக்கி விட்டுருவோம். லைட்டாக வதக்கிட்டு நம்ம வந்து தக்காளி வந்து ஆல்ரெடி அரைச்சி வச்சிருக்கோம்ல, அந்த பேஸ்ட்டை இப்போ இது கூட ஆட் பண்ணிக்க வேண்டியதான். ஆட் பண்ணிட்டு நல்லா இது கலரும் ஊத்திட்டு இப்போ ஸ்பீடு வச்சுக்கோங்க. லைட்டாக ஸ்பீடு வச்சுட்டு ஒரு கலர் கிளறி நல்லா வத கொஞ்சம் அந்த மாதிரி கொதிச்சு வரும்போது நம்ம கரைச்சி வச்சிருக்கோம்ல புளி கரைசல், இதை வந்து இதில் ஆட் பண்ணிட வேண்டியதான். ஆட் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா நீங்க வந்து ஒரு கிளாஸ் தண்ணி வச்சுக்கலாம். நம்மளுக்கு வந்து எவ்வளோனா தண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து மிக்சர்ல வந்து நான் தக்காளி அரைச்சேன்ல, அதுல வந்து ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி ஊற்றிட போறேன். இப்போ வந்து நம்ம தக்காளி அரைச்சி வச்சோம்ல, அந்த மிக்சியில வந்து நான் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி வச்சிருக்கேன். இதை எடுத்து இதில் ஊற்றிக்க வேண்டியதான். இதையும் ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டு உப்பு காரம் பார்த்துக்கோங்க. உப்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்கா பார்த்துட்டு கொத்தமல்லி வந்து கட் பண்ணி வச்சிருங்க. அது கொதிக்கிறதுக்குள்ள இப்போ ஃபுல் ஸ்பீடில் வச்சு நல்லா கொதிக்க விடணும். கொதி வர்றதுக்கு முன்னாடி ரசத்தை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடணும். பார்க்கலாம் இருங்க. இப்போ வந்து கொதி வருது. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு ஒரு கால் கிளாஸ் தண்ணி வந்து இதில் ஆட் பண்ணிடணும் இந்த டைம்ல. அதே மாதிரி கொத்தமல்லி வந்து நான் கட் பண்ணி வச்சுக்கிறேன், இதையும் இதில் ஆட் பண்ணிட வேண்டியதான். கொத்தமல்லி போட்டு அப்படியே மூடி வச்சிட வேண்டியதுதான். Thank you friends, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.